இப்போ ஒருத்தரை நேசிக்கும் பொழுது பிரியமானவர்களே, நாம அவங்கள விட்டு விடாமல் அவங்கள விட்டு கொடுக்காம இருக்கும் பொழுது அவங்க வைராக்கியமாக நம்மை எப்படி தற்காத்து கொள்வார்களோ அப்படி இந்த ஷீ என்று சொல்லப்படக்கூடிய இவளும் தற்காத்து கொள்வாளாம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு சாலமோன் ஞானி சொன்ன ஒரு அழகான காதல் கதையை உங்கள் மத்தியிலே வைக்க விரும்புகின்றேன். என்ன என்று கேட்கின்றீர்களா? நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை பார்க்கும்பொழுது, அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும், அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்து கொள்ளும். ஆங்கிலத்திலே பார்க்கும் பொழுது நான்கு ஆறாவது வசனத்திலே, Forsake her not and she shall preserve thee, love her and she shall keep thee என்று வேதம் சொல்லுகிறது. Love her and she shall keep thee, forsake her not, leave her not என்று சொல்லி அவளை விட்டு விடாத, அவ உன்னை காப்பாற்றுவா. இப்போ ஒருத்தரை நேசிக்கும் பொழுது பிரியமானவர்களே, நாம அவங்கள விட்டு விடாமல் அவங்கள விட்டு கொடுக்காம இருக்கும் பொழுது அவங்க வைராக்கியமாக நம்மை எப்படி தற்காத்து கொள்வார்களோ அப்படி இந்த ஷீ என்று சொல்லப்படக்கூடிய இவளும் தற்காத்து கொள்வாளாம், நம்மளை ப்ரொடெக்ட் செய்வாளாம். பிரியமானவர்களே, யார் இவ அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வசனத்தை உருவகப்படுத்தி ஞானத்தை கொடுக்குமென்ற இந்த வசனங்களை ஒரு பெண்ணாக அங்கே காண்பிக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த வசனமான ஞானப்பாலை நாம் விடாமல் இருக்கும் பொழுது, அவளை விடாதே, அவள் உன்னை தற்காக்கும் என்று சொல்லும்பொழுது அவள் உன்னை பாதுகாப்பாள். She will protect you, she will protect you from all evil. நீங்கள் இன்னைக்கு எங்கெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகியிருக்கீங்களோ அங்கெல்லாம் விழுந்து விடாதபடி உங்களை தற்காத்து கொள்வாளாம். பிரியமானவர்களே, அப்படி ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடியவள் இந்த வசனமாக இருக்கின்றது. பாருங்க, அடுத்தது அவ அவளை அவன் அதன் மேல் பிரியமாயிரு என்று சொல்லி, அதாவது பிரியமாக இருக்கும்பொழுது, ஒருத்தர் மீது நாம் பிரியமாக இருக்கும்பொழுது அவங்கள மகிழ்விப்பதற்காக அவங்க சொன்னபடி செய்வோம், அவங்கள திருப்திப்படுத்துவதற்காக மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக நாம் எந்த எக்ஸ்டென்ட் வேணால் போகிறோம் போவோம். ஏன்னா அவங்க மீது நம்ம பிரியமாக இருக்கோம். அதே மாதிரி அவங்க நம்ம மீது பிரியமாக இருக்கிறபடினாலே நம்மை காத்து கொள்வாராம். ஆங்கிலத்திலே அழகான வார்த்தை அங்கே சொல்லப்படுகிறது, she will preserve you என்று சொல்லி. ப்ரிசர்வேட்டிவாக இருக்கும் இந்த வார்த்தை, அதாவது கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம இந்த இந்த பதார்த்தங்கள்லாம் கெட்டு போகாமல் சில நேரத்தில் பத்திரமா ப்ரிசர்வேட்டிவ் போட்டு பார்த்து பாதுகாப்பாங்கல்ல, அது போல் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கண்டி நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்குமே ஆனால் நம்ம வாழ்க்கை என்னைக்கோ கெட்டு போயிருக்கும். ஆகவே இந்த நாளிலே she will protect you and preserve you. Who is she? She is the wisdom, and the wisdom is the word of God. தேவனுடைய வார்த்தையாய் இருக்கிறது. எட்டாவது ஏழாவது வசனத்திலே ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது சம்பாதிக்கிறதுக்காக காலையில் எழுந்துச்சு ஓடு ஓடு ஓடி எல்லாவற்றையும் இழந்து விடாமல் இருப்பதற்காக முதல்ல இவளை பிடிச்சிக்கோ, இந்த ஞானத்தை பிடிச்சிக்கொள்ளுங்க, அது உன்னை பாதுகாக்கும், அது உன்னை விழுந்து விடாமல் பாதுகாக்கும் என்று சொல்லி உங்களை உங்களை காத்து கொள்ளும் என்று சொல்லி இன்றைக்கு சொல்லப்படுகின்றது. எட்டாவது வசனத்திலே பார்க்கும்பொழுது, நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும், நீ அதை தழுவி கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும் என்று சொல்லி. அவளை நீங்கள் வந்து மேன்மைப்படுத்தினீங்கன்னா அவங்க உங்களை ஹானர் பண்ணுவாங்க. எது? இந்த word will take you, lift you and glorify you, because you are glorifying the word என்று பார்க்கின்றோம். அதற்கு அடுத்தது, நீ அதை தழுவி கொண்டால், கட்டி பிடிச்சிட்டுனா அது உன்னை கனம் பண்ணும். It will honour you, it will glorify you, it will honour you, it will protect you, it will preserve you. என்ன அழகான ஒரு காதல் கதைங்க. அந்த காதலிக்க வேண்டியது, நேசிக்க வேண்டியது, இந்த பிரியமாய் இருக்க வேண்டியது ஞானத்தை தரக்கூடிய இந்த வசனம். இதை பிடித்து கொண்டு ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த ஞானத்தை நாங்கள் பிடிச்சு கொண்டு கர்த்தாவே, help us to be protected, help us to be preserved, Lord. ஆண்டவரே, நாங்கள் கர்த்தாவே கனத்தை பெற்றுக்கொள்ள மேன்மைப்படுத்தி, ஆண்டவரே உம்மை மேன்மைப்படுத்தி கர்த்தாவே நாங்கள் மேன்மை அடைய கர்த்தர் கிருபை செய்யும்படியாக தாழ்த்தி இதை சம்பாதித்து கொள்ள எங்களை ஒப்புவிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.